அனைவருக்கும் வணக்கம். பஞ்சபூத ஸ்தலங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். பஞ்சபூதம் என்பது ஆகாயம், நீர், மண், நெருப்பு, காற்று ஆகும். ஆகாயத்துக்குரிய ஸ்தலம் சிதம்பரம் நடராஜர் கோவிலாகும். நீருக்குரிய ஸ்தலம் திருவனைக்காவல் ஜம்புலிங்கேஸ்வரர் கோயிலாகும். மண்ணுக்குரிய ஸ்தலம் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோயிலாகும். நெருப்புக்குரிய ஸ்தலம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலாகும். இவை நான்கும் தமிழ்நாட்டில் உள்ளது சிறப்பாகும். காற்றுக்குரிய ஸ்தலம் ஸ்ரீ காளகத்தி காளத்தீஸ்வரர் ஆந்திர மாநிலத்தில் உள்ள கோவிலாகும். மேலும் நமசிவாய ஐந்து எழுத்து மந்திரமே பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு கூறியதாகும். நா பூமி, மா நீர், சி நெருப்பு, வா காற்று, யா ஆகாயம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை போதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி போற்றி.